திருப்பாவை ஐந்தாவது பாசுரம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். தொடர்ந்து இந்த பாசுரத்திற்கான பொருளையும் விளக்கத்தையும் சிந்திப்போம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. மாயம் வல்லவனும் நிலை பெற்ற வடமதுரையில் வந்து பிறந்தவனும் தூய்மையான தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகின்ற பெரிய யமுனை நதியில் ஆயர்குல பெண்களோடு விளையாடியவனும் ஆயர்குலத்திலே வந்து தோன்றிய ரத்தின தீபம் போன்றவனும் பெற்ற தாயாகிய யசோதையின் வயிற்றை பெருமைப்படுத்தியவனும் தாமோதரன் என்று பெயர் பெற்றவனுமாகிய கண்ணனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். அப்படிப்பட்ட கண்ணனை தூய்மையான மனத்தோடு தூவுகின்ற மலர்களை அவன் திருவடியில் இட்டு வணங்கி வாயினால் அவன் திருநாமங்களை அவன் புகழை பாடி மனத்தினால் அவனை தியானித்து வழிபட்டால் நமது குற்றங்கள் பிழைகள் யாவும் நீங்கும். அந்த கண்ணனின் திருப்பெயரை சொன்னால் வந்த வினையும் வருகின்ற வினையும் தீயிலிட்ட பஞ்சு போல பொசுங்கி மறைந்து போகும் என்று ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுகின்றார். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை என்று ஆண்டாள் இங்கே குறிப்பிட காரணம், கண்ணனுடைய பெருமைகளை பற்றி கூறுவதென்றால் கூறிக்கொண்டே போகலாம். ஆனால் வடமதுரையில் கண்ணன் பிறந்த எளிமைதான் ஆண்டாளை மிகவும் கவர்ந்துள்ளது. எம்பெருமானுடைய தொடர்புடைய அந்த நகரம் நீடித்த நிலைத்த புகழோடு இன்றும் விளங்கி வருகிறது. அப்படிப்பட்ட கண்ணன் மற்றவர்களுக்கு வேண்டுமானால் மாயனாக இருக்கலாம். ஆனால் அந்த ஊர் மக்களுக்கு, கோகுலவாசிகளுக்கு அவன் என்றும் தோழனாக சிறுவனாக இருப்பான் என்பதாக ஆண்டாள் இங்கே குறிப்பிடுகின்றாள். தூய பெருநீர் யமுனை துறைவன், கண்ணனுக்கு யமுனை துறைவன் என்ற ஒரு பட்டத்தை ஆண்டாள் இங்கே கொடுக்கின்றாள். கண்ணன் விளையாடிய துறையை உடையது அல்லவா அந்த யமுனை நதி. கண்ணன் தான் மட்டுமா விளையாடினான்? கோபியர்களுடன் அவன் விளையாடிய விளையாட்டுகள் எத்தனை எத்தனை.
கண்ணனுடைய தேகம் சம்பந்த உடையது அல்லவா அது? கோபியர்களின் தேக தொடர்புடைய நதி அல்லவா அது? அதனால்தான் அது தூய்மையின் நதியாக தூய பெருநீர் யமுனை துறைவன் என்று ஆண்டாள் இங்கே குறிப்பிடுகின்றார். ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை மாயனாக விளங்கியவன் ஆயனாக வளர்ந்ததுதான் அற்புத வரலாறு. அரசனாக சத்திரிய குலத்தில் பிறந்தவன் ஆயர் குலத்தில் வந்து அவர்களோடு ஒன்று கலந்து அங்கேயே பிறந்தவன் போல் வளர்ந்து மாறினான். ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை. கண்ணன் மாயனாக விளங்கியவன் ஆயனாக வளர்ந்ததுதான் அற்புத வரலாறு. அரசனாக பிறந்தவன் சத்திரிய குலத்தில் ஆயர் குலத்தில் வந்து சேர்ந்து அங்கேயே பிறந்து ஆயனாக மாறினான். வழக்கையும் இடக்கையும் அறியாத ஆயர்களுடன் கலந்து அவன் பரிமாறிய அந்த அனுபவங்கள், அந்த எளிமை வைகுந்தத்தில் கூட கிடைக்காத ஒரு பேறு. அவன் புகழ் ஒளி வீசியது மணிவிளக்காக, அணி விளக்காக, அழகிய விளக்காக ஆயர்பாடியிலே விளங்கியது. இப்படி கண்ணுடைய பெருமைகளை சொல்லி அவனுடைய திருநாமங்களை நாம் கூறினால், வாய்படைத்த பயன் அவன் புகழ் பாடுவது, பாடீர் அவன் நாமம் வீடே பெறலாம் என்பது திருவாய்மொழி. போய பிழையும் புகுதருவான் நின்றனவும். இப்படி எம்பெருமானை மனத்தால் எண்ணி வாயால் புகழ்ந்து பாடுவதால் இப்பிறவியில் இதுவரை நாம் செய்த பிழைகள், குற்றங்கள், பாவங்கள் நீங்குகின்றன. இனி நம்மை வல்வினைகள் வந்து சேராது. வந்த வினையும் வருகின்ற வினையும் வலிமை இழந்துவிடும். தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். பாவங்கள் எல்லாம் தீயிலிட்ட பஞ்சு போல பொசுங்கி மறைந்து போகும் என்று ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்திலே நமக்கு குறிப்பிடுகின்றார். ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம்.